எப் எப்படியும் ஒரு கேஸை வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நிலமீட்பும் குறித்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுக்கு நன்றி தான் சொல்ல முடியும். நான் இந்த கூட்டத்திற்கு வருகிற போது, ஏன்னா Panchami நில பிரச்சனைங்கிறது முதல்ல என் வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை அது. நான் அதுக்கான தரவுகளோடு வந்தேன். ஏன்னா டேட்டு வாரியாக என்ன நிலங்களெல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது என்பதை இன்றைய வெளி உலகுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்தேன். வருகிற போதே என் தம்பி அர்ஜுன் பாஸ்கர் சொன்னான், என்ன இன்னைக்கு ஏதோ கூட்டத்தில் ஏதோ தகராறு வருமாமே நீ பேசும்போது. டேய், ஈரோடு கூட்டத்திலிருந்து அண்ணன் சீமானுடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழர்கள் அடங்காதவன் செந்தமிழன் Seeman, பறையர்களில் அடங்காதவன், பறையர்களில் அடங்காதவன் இந்த மூர்த்தி. இந்த மூர்த்தி இன்று உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பை நானே உறுதி செய்து கொள்வேன். கூடுதலாக இன்னும் இந்த Paraiyar சமூகத்தில் சில இளைஞர்கள் Paraiyar இன உணர்வோடு இருக்கிறார்கள். அதனால தான் இந்த மூர்த்தி இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன். நான் அந்த போலீஸ் எல்லாம் நம்ப மாட்டேன். மேலவளவுக்கு அஞ்சலி செலுத்த போனேன். தென்மண்டல டிஐஜி பொன்னின்னு நினைக்கிறேன், அவங்க தலைமையில ஒரு பெரும் போலீஸ் படை என்னை அழைத்து கொண்டு மேலவளவுக்கு போகிறது. அதாவது எல்லாரும் வந்து ஒரு ஒரு டைம்ல அஞ்சலி செலுத்துவாங்க. நான் முதல் முதலாக அஞ்சலி செலுத்த வேண்டும், அதிலே நான் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், ஒரு சமூகத்திலே ஒருவர் இறக்கிறார், அவருடைய மனைவிக்கு இந்த அரசாங்கம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்பி சீட்டு கொடுத்து இணையமைச்சராக்கினார். எங்கள் சமூகத்தில் ரோட்ல ஒரு ஏழு பேர் செத்தான், இவன் புருஷன் ரோட்ல தானே செத்தான், நீ சாலை பணியாளர் வேலை செய்யுமா அப்படின்னு ரோட்லேயே நிற்க வச்சார் கருணாநிதி. இந்த உண்மை எனக்கு லேட்டாக தெரிஞ்சது. நான் போனேன். அப்போ தென்மண்டல டிஐஜி தலைமையிலே என்னை அழைத்து கொண்டு ஒரு பெரும் படை போகுது. அந்த படை சொல்லுது, வேண்டாங்க திரும்பி போயிடுங்க, கொஞ்சம் பேர் ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, ஒரு ஐம்பது பேர் வேண்டாங்க, ஒரே சமூகத்துக்குள்ள ஒருத்தனை கூட்டும் போய் உன்னால பாதுகாப்பாக கூட்டும் வர முடியலையான்னு அதிகாரிகள்லாம் எங்களை சொல்லுவாங்க, வேண்டாங்க. இல்லைங்க நான் போய் தாங்க தீருவேன், நான் பார்த்துக்கிறேங்க என் பாதுகாப்பை. இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் நீங்கள் மீறி போனால் உன்னை கைது செய்து விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் போனால் அப்புறம் கூட வரவங்களாம் எடுத்து போய் கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு சோரகரம் வாங்கி கொடுத்து திருப்பி எதுக்கு அரசாங்கத்துக்கு செலவு வைக்கணும், ஏன்னா நம்ம ஸ்டாலினுக்கு நம்ம செலவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு தெரியும். மறுநாள் காலை நான் இந்த மூர்த்தி Paraiyar கக்கன் அவர்களின் பேரன் சரஸ்குமார் ரெண்டே பேர் ரெண்டே பேர் ஒரு இனோவா கார், ஒரு ஓட்டுநர், நேராக மதுரையிலிருந்து வண்டி நேராக மேலவளவு போச்சு. போய் அந்த மேலவளவு முருகேசன் அவர்கள் அந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்காது நான் வரேன். டிஎஸ்பி ஃபோன் பண்ணுறாரு, ஏய் எங்கப்பா இருக்கிறீங்க சரசுக்கு, எங்கப்பா இருக்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க தெரியுதா, எதனா ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்லுது, யாரும் பதில் சொல்ல வேணாம், நேற்று நீங்கள் போலீஸ் என்ன பதில் சொன்னீங்களோ அந்த பதிலையே சொல்லுங்க, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அண்ணன் பல சிறைக்கு போயிருப்பார். நானும் நான் பார்க்காத சிறை இல்லை. ஏன்னா கோ கோயம்புத்தூரில் இந்த காலத்துலையும் சிறைக்குள்ள செல்லில் அடைச்சிட்டான்னா ஒரு பல்லா தருவான், ஒரு சட்டி, சின்ன சட்டி. என் வீட்டில் கக்கூஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? நான் ஒரு காவல்துறை அதிகாரியின் மகன். என் தாத்தா அந்த காலத்தில் அஞ்சாவது படித்த ஒரு காரணையில். எங்கள் அப்பா சொல்லுவார், எனக்கு கூட தான் Paraiyar உணர்வு இருக்கு, ஆனால் இந்த பையன் எதுக்கு பறையான் பறையன்னு சொல்லி தெரியுறான்னு தெரியலையே, நல்லா தானே வளர்த்தேன், நல்லா சொகுசாக தானே இருந்தான் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அப்பேற்பட்ட நான் கோயம்புத்தூர் சிறையில் சிறை லாக்கப் ஆறு மணிக்கு உள்ளே பூட்டிட்டான்னா ஒன்றுக்கு வந்தாலும் சரி ரெண்டுக்கு வந்தாலும் சரி அந்த பல்லாவில் தான் போகணும். ஒரு ரூமில் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்போம். இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம்.
ஒரு இந்த இன்னைக்கு ஒரு பிரபல கராத்தே வீரர் ஒருவர் பாவம் மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஒரு பிரச்சனை வந்தது. எல்லா டிவிகளும் ஏர்போர்ட் மூர்த்தியை வலை வீசுகிறோம், ஏர்போர்ட் மூர்த்தி தேடப்படுகிறார் அப்படின்னா. என்னடா தேடுறீங்க, நான் இங்கே தானே இருக்கிறேன். அன்னைக்கு வந்து தாத்தாவோட பிறந்த நாள், எல்லாம் சுற்றி அன்னைக்கு வந்து ரெட்டமலை சீனிவாசன் மணிமண்டபத்திற்கு வருபவர்களுக்கெல்லாம் மாட்டுக்கறி தரப்படும்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தேன். போலீஸு சுற்றி ஒரு ஐம்பது நூறு பேர் என்னையே சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. நான் திரும்பி வீட்டுக்கு வருகிற போது எனக்கு ஒரு ஃபோன் வந்து, ஏப்பா உன்னை சன் டிவியில் தேடுறாங்களாமே, நீ எங்கப்பா இருக்கிறியோ? போலீஸ் கூட தானே இவ்வளோ நேரம் இருந்தேன், அப்புறம் யார் என்ன தேடுறதுன்னா, இல்லை இல்லை சன் டிவி நியூஸ் பாரு, எல்லா டிவிலையும் ஓடுது, எம்என் நடராஜனை கைது பண்ணிட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தியை வலை வீசி தேடுறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை என்னென்னா, பத்து பெல்ட்டு கராத்தே பெல்ட்டு என்னென்னவோ செய்வார். ஏர்போர்ட் மூர்த்தி என்னை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போனார், என்னை தாக்கினார் என்பதுதான் புகார். என்னை கேட்டான், ஏய் அவன் பத்து பெல்ட்டு பிளாக் பெல்ட்டுன்றான், அதுங்கிறான் இதுங்கிறான், என்னடா இது? இல்லைங்க தோழர், அவங்கெல்லாம் ஸ்டேஜு, கேமரா, ரெஃப்ரி இதெல்லாம் வச்சே தான் சண்டை போடுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தர, அதால் நாங்கள் எப்பயுமே எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னேன். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இத்தனை கூட்டங்கள் அண்ணன் சீமானம் ஏர்போர்ட் மூர்த்தியும் பேசி ஒருத்தன் கூட ஒரு கல் எரியல, ஒரு முட்டை எரியல, ஒரு நாலு பேர் நின்று கோஷம் போடலன்னா இன்னமும் நாங்கள் சரியா பேசுறேன்னு அர்த்தம். அதால் இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு Seeman அவர்கள் தலைமையிலே அவர் கூட்டம் கூட்டினால் என்ன பிரச்சனை? நாம் தமிழர் மட்டும் கேட்டா பிரச்சனை இல்லை. மூர்த்தி Paraiyar பேரவை சார்பா எங்களை வந்து கணக்கெடுங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அண்ணன் திருமாறன்ஜி அவரும் சமூகத்தின் சார்பாக கேட்டா பரவாயில்ல. ஆறுமுகம் அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிற நம்ம நாடார் பேரவை, இவங்கெல்லாம் தனித்தனியா கேட்டா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவர்கள் எல்லாரையும் கூட்டி வைத்து ஏய் ஏய் எட்றாங்களா, ஏய் எட்றாங்களா, ஏய் எட்ராட்டன் எட்ரா, ஏய் எடு, என்னடா கதை விடுற? இன்னைக்கு மருத்துவர் ஐயா கேட்கிறார், அன்புமணி மருத்துவர் அன்புமணி கேட்கிறார், வட தமிழகத்தில் ரெண்டு பெரும் சாதிகள், ஒன்று Paraiyar, இன்னொன்று வன்னியர். Paraiyar சமூகத்துல இருந்து மூர்த்தியார் ஏட்ரா என்ன என்னடா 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 டேய் என்னடா என்ன?
மருத்துவர் வன்னியர் சமூகம் கேட்குது, என்ன கொஞ்சம் எண்ணுங்க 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 எண்ணுங்கன்னு. எண்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? அதுதான் இந்த கூட்டத்துக்கான சிக்கல். அவங்க நடத்தினா தனித்தனியா நீ கேட்டுக்கோ, ஒன்னா மட்டும் வந்து சேர்ந்து நின்று கேட்டுறாத. ஏன்னா நீ ஒன்னா இருக்க கூடாதுன்னு தான் நானே இங்க இருக்கிறேன். நீ எல்லாம் ஒன்னாயிட்டா ரொம்ப தூரம் இல்லை, இதோ இருக்கிறது ஓங்கோல். இந்த Panchami விஷயம்ங்கிறது இன்றைக்கு என் தங்கையின் கணவரும் என் அண்ணனும் எங்க கழனியில் அண்ணன் மாலை போட்டார்ல, அது பக்கத்தில் ஒரு ரைஸ் மில் இருக்கும். அந்த ரைஸ் மில்லில் ஏறு உழுதுன்னு இருக்கிறான் ரெண்டு பேரும். அப்போ அதாவது அப்போ அன்றைக்கு என் அத்தை மகன் அவர், அதாவது இந்த Panchami நில விவகாரத்தை கையில எடுத்து போராடி கொண்டிருக்கிற தீபன் சக்கரவர்த்தியின் தம்பி அவர். ரெண்டு பேரும் வெறும் ஜ வந்து ஜட்டியோட ஏறு உழுதுன்னு இருக்கிறான். ஒருத்தன் ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கியதா சொல்லி வரப்பு போட்டுனே வரான். சரி, அந்த முண்டம் அவன் வந்து மாமல்லபுர பள்ளியில் ஒரு ஓவிய ஆசிரியர், அவன் திமுக காரன், அவன் ஒரு புரோக்கர். மன்னிக்கணும், புரோக்கர்னா நீங்கள் வேற எதுவும் நினச்சிடாதீங்க, லேண்ட் புரோக்கர். ஏன்னா எல்லாமே வில்லங்கமாகவே இருக்குது இன்னைக்கு வார்த்தை. லேண்ட் புரோக்கர் அவன் ஒன்று என் என்னுடைய அத்தை பிள்ளையும் எங்கள் அண்ணனும் உழுதுட்டு போன பிறகு நைட்டில் வந்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பகல்லையே வரப்பு போடுறான். இவன் ரெண்டு பேரும் என்ன, நான் கையில் உழுதுனுக்கிறேன், ஏன் கையில் வந்து நீ வரப்பு போடுற, யாரா நீ அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி திமுக, நீ எந்த காவாக இருந்தா என்னடான்னு அடி பிச்சு எடுத்துடுறானுவோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்க வந்து சும்மா அரைக்கறி ஒரு கிளி மாட்டுக்கிற தின்றவன்லாம் இல்லை. எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவுக்கு அஞ்சு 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 அண்ணன் தம்பிங்க. அப்படியே வீட்டு வாசல்ல ஒரு பெரிய குழி தோண்டி இருக்குமா, பெரிய அடுப்பு இருக்குமா, அணையா விளக்காய் அதில் மாட்டுக்கறி வெந்து கொண்டே இருக்குமா. அப்பேற்பட்ட பரம்பரை நாங்கள். வச்சான் வெளுத்தான் ரெண்டு பேரையும் அந்த வாத்தியாரை. உடனே ஜெகதீசன் ஒரு எஸ்ஐ அன்றைக்கு மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் இருந்தவர், ரெண்டு பேரையும் கூட்டும் போய், அப்புறம் இவன் பைக் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு பேரையும் கூட்டும் போய் ஜட்டி கூட அவுத்துட்டு வெளுத்து வாங்கிட்டானோ. என்னடா இது, நம்ம தாத்தா லேண்டு நம்ம உழுதுன்னு இருக்கிறோம், எவனோ ஒருத்தன் வந்து அவன் லேண்டுங்கிறான், மார்வாடிங்கிறான், என்னன்னு அன்னைக்கு தான் இந்த விவகாரத்தை தோண்டி எடுக்கிறான். எங்கடா நம்ம தாத்தா இந்த பக்கம் நாற்பது ஏக்கர் வச்சிருந்தேன் அது இதுன்னு வரேன், அஞ்சாம் கிளாஸ் படித்த மனுஷன் எங்கடான்னு இந்த அந்த ரெக்கார்டு எல்லாத்தையும் தேடி பார்க்கிற போதுதான் காரணையிலே கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலங்கள், Panchami நிலங்கள் வேற ஒருத்தன் பேர்ல மாற்றப்பட்டிருக்கு. சரி, அது குறித்தான விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் தான் அந்த தொண்ணூத்தி நாலுல அக்டோபர் அந்த நாலாம் நாள் நினைக்கிறேன், ஒரு Panchami நிலமீட்பு போராட்டம்னு ஏழூரும் போராட்டம்னு காரணியில் நடத்தப்பட்டது. அது யாருன்னா எங்கள் மாமா கருப்பன் ஐஏஎஸ், ஜெயகரன் ஜோசப் போன்ற கிறிஸ்தவ நிறுவனங்கள் எல்லாம் ரெண்டு மூணு நிறுவனங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஏழூரும் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஏழூரும் போராட்டத்தில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சரி, நிலத்தை மீட்டிட்டோம், ஒரு பயலும் வரமாட்டான்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஆறு மணிக்கு காவல்துறை அந்த அரபாடு மண்லோடு வண்டியில் கொண்டாந்து அம்பேத்கர் சிலை முன்னாடி இப்படி நிறுத்தி அந்த சிலையை உடைத்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ கொண்டு போனோடனே அது பெரிய பிரச்சனை ஆகுது. ஏன்னா நாங்கள் அம்பேத்கர்னா எங்களுக்கு உயிர் இல்லை, அதால். அப்போது ஆகஸ்ட் பத்து அந்த மா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய், ஐயா அந்த உடைச்சி எடுத்துன்னு போனீங்களா அந்த அம்பேத்கர் சிலை, அந்த சிலையை கொடுங்க, எங்கள் நிலத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஒரு பெரும் திரள் கூட்டம் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் நின்னுது. அன்றைக்கு கலெக்டராக இருந்தவர், துணை கலெக்டராக இருந்தவர் சிவதாஸ் மீனா என்று சொல்லப்படுகிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த கலெக்டர் தான் அன்னைக்கு அங்கே இருக்கிறார். அவருக்கு தமிழ் தெரியல. போன எங்களுக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியல இவங்களுக்கும். அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல பிரச்சனையாகி தள்ளுமுள்ளாகி துப்பாக்கி சூடுண்டாய்ப்படுறது. ரெண்டு பேர் இறந்தாங்க. ஜான் தாமஸ், ஏழுமலை, ரெண்டு தியாகிகள் அந்த மண்ணிலே உயிரை விட்டு இறந்தார்கள் துப்பாக்கி சூடுல. அதுக்கப்புறம் மூர்த்தி என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த நாற்பத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு வாக்குல ஒரு மிகப்பெரிய பேரணியை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் சென்னையிலே கலந்து கொண்டு சென்னையை உழுக்கினார் எங்க பூவை மூர்த்தியார். அதுக்கப்புறம் இந்த Panchami விஷயம் அங்க ஒண்ணுமா இங்க ஒண்ணுமா எரிந்து கொண்டு இருந்தது. இன்னைக்கு இந்த இந்த மனுஷன் வந்து இந்த நாடு நல்லா இருக்கிறது இந்த Seeman உக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல. இந்த ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடக்கூடாதா? ஏன் என்ன எதனா போன ஜென்மத்தில் எதனா பகையா? ஏதாவது சொல்லுங்க. பகை இருக்கோ? ஏதாவது திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல போய் ஏதாவது ஒரு யாகத்தை யாகத்தை பண்ணி ஒரு பரிகாரத்தை வேணா பண்ணி விட்டுருவோமா? எதுக்கு பாவம் அவரே உடம்பு சரியில்லாம இருக்கிறான்றாரு. அந்த மனுஷனை இந்த மாதிரி தூங்க விடாம பண்ணா நல்லா இருப்பாரா செந்தமிழ்? நல்லா இருக்குதா இது? எனவே இப்படி பூவை மூர்த்தியா இருக்க பிறகு இந்த பிரச்சனையை யார் கையில் எடுத்தது என்று சொன்னால் செந்தமிழன் Seeman எடுக்கிறார். செந்தமிழன் Seeman எடுத்தார் என்பதை விட நாங்கள் இங்கிருந்து பாபர் மசூதி கட்டுறதுக்கு போவோம் ட்ரெயின்ல. டிசம்பர் ஆறு என்னது அம்பேத்கர் நினைவு நாள், அப்புறம் ஏதோ இஸ்லாமியர் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு நாள், அதை கூட கொடுத்துட்டோம். இங்கேருந்து போவோம், பாய்மார்களுக்கு நாங்கள் கோயில் கட்டி தரோம். இங்கே அறுநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வந்து இந்த நாட்டில் கிடக்குது. அதை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, போனோம் மசீதியை கட்டுறதுக்கு. இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்த போது ஒரு Paraiyar சமூக மக்களின் ஒரு ஆதித்தமிழர்களின் விஷயத்தை மீதி தமிழர்களை வைத்து பேச வச்சார் தெரியுமா? அதுதான்டா இங்க சிக்கல். எங்கள் நிலத்தை நாங்கள் கேட்கலாம், நாங்கள் அழலாம், நாங்கள் நெருப்பிலே தீயிட்டு எங்களை கொளுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த Panchami நிலத்தை மீட்டு அரசே கொடு அப்படின்னு எந்த ஊர் தமிழர்களும் சொல்லிவிடக் கூடாது. ஒரு பறையனுக்காக, ஒரு ஆதி தமிழருக்காக தமிழகத்திலே இருக்கிற மற்ற தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து நிற்குது இல்ல? வரலாற்றில் எங்கேயாவது காட்டுங்க. இல்ல இந்தியாவில், ஏய் இந்தியாவிலடா, இந்தியாவுல ஒரு பட்டியல் சமூக மக்களின் பிரச்சனைக்காக பட்டியல் சமூகத்தோடு அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக மற்ற சமூகங்கள் போராடி இருக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு சான்றை காட்டு. அண்ணன் Seeman ஐ நாளைக்கு அதை விட்டுட சொல்ல, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டாரு போதுன்னு. ஆக இப்ப இந்த பிரச்சனை வருமா வராதா? இன்றைக்கு Panchami நிலங்களை எடுங்க அப்படின்னு மூர்த்தி Paraiyar கூட அண்ணெல்லாம் திருமாறா அண்ணெல்லாம் உட்கார்ந்து பேசி, நாங்கள் கூட பெரிய மீசை வச்சிருந்தா அப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஏன்னா சினிமாலாம் காட்டுறாங்களா அண்ணன் சொன்ன மாதிரி, ஓ அப்படித்தான் போலகுதுன்னு பார்த்தா எங்களை மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்க போலகுது. யோ நாங்கள் தான் ஏதோ ஆதி தமிழர் அந்த தமிழர் ஏதோ நொந்து போனவன், எங்களை இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழனையும் தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழராக இருப்பார்களா அப்படின்னு மட்டும் பாருங்க. ஏன் செந்தமிழ் Seeman க்கு வந்து இந்த ஆதி தமிழர் நிலத்தை வந்து எடுத்து கொடுக்கணும், இதுல இருக்கிற எல்லா தமிழரையும் சேர்க்கணும் எண்ணம் வந்தது? என் ரத்தம், என் ரத்தம் துடிக்கிறது. அந்த ரத்தம் இதை அமுக்க பார்க்கிறது. அதால இந்த மாதிரியான இடையூறுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்க இப்படி போய் நேராக ஸ்ட்ரைட்டு போய் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒயின் ஷாப் இருக்கும். போன ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்பில் என்ன சேல்ஸ் ஆச்சுன்னு பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்பில் என்ன சேல்ஸ் ஆகுதுன்னு பாருங்க. டேய், ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமாக இருந்தா அண்ணனை இதோட ஒயின் ஷாப் பக்கத்தில் கூட்டமே போடாதீங்கண்ணா.
அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நீ அங்க கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரத்தை ஏத்தி இருந்தீன்னா அண்ணனுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, பரவாயில்ல டாஸ்மாக் வியாபாரத்தை Seeman ஏத்துகிறார், நம்முடைய வருமானத்தை Seeman ஏத்துகிறார் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்ப நீங்களாம் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி? நான் அண்ணன்கிட்ட கூட கேட்டேன், கொஞ்சம் சைஸா போட்டு பார்ப்போம், ஏன்னா கூட்டத்தை எப்படின்னா பத்து மணிக்கு முடிப்பீங்களா ஒன்பதரைக்கு முடிப்பீங்களா? இல்லை ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல எல்லா கூட்டமும், எப்பா எழுந்து போறான் பாரு, எழுந்து போறான் பாரு, சீக்கிரம் முடிங்க முடிங்க, ஒன்பதரை ஆயிடுச்சு அப்படின்னு பல திராவிட கூட்டங்களில் பேசுவது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அண்ணன் சொன்னார், இல்லை நான் பத்து மணிக்கு தானே முடிப்பேன். ஏன்னா பத்துக்கானே? ஆமாண்ணே பத்துக்கு தானே முடிப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்படி நீங்க அரசாங்கத்தோட ஒத்துழைக்கலைன்னா உங்களுக்கு எப்படி அரசாங்கம் ஒத்துழைக்கும்? என்ன நியாயம் இது? அதால் இன்றைக்கு இந்த Panchami நில விஷயங்கிறது அரசாங்கத்துக்கு ஒரு பெரும் பெரும் பிரச்சனையா இருக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் கலெக்டர் கொடுத்தாரு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ Seeman இந்த போராட்டத்தை எடுத்த உடனே சிலர் பேச, ஆமா ஆமா Seeman பெரிய இவரு, இந்த போராட்டத்தை எடுத்த உடனே மறுநாள் இந்த நிலத்தெல்லாம் கவர்மெண்ட் கொடுத்துருவோம் அப்படி கொடுத்துட போகுது அப்படின்னு சொல்றான். கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி எதுல தெரியுமா இருக்கு? திரும்ப திரும்ப எங்க நிலத்தை நாங்க எடுக்க கூட வேணாண்டா, எங்களுக்காக தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்காக, தமிழகத்திலே இருக்கிற ஊர்த்தரு தமிழர்கள், யாரும் தப்பா நினைச்சு வேணாம், சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு ஊர்த்தரு தமிழர்கள்னு, என்னுடைய சக தமிழர்கள் எனக்காக வந்து தோள் கொடுக்குறான்ல, போதுண்டா, நிலமாவது மயிராவது. நான் ஏய் ஏய் நாங்க பிரிச்சு கொண்டாத பிரிக்கின்ற காலம் வரும். அப்போ கன்சிராம் சொன்னாரு, சாதிகளாய் சேருவோம், சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம்னு சொன்னாரு. அப்போ தமிழர் நிலத்தை, தமிழகத்தில் இருக்கிற Tamil nadu டின் வளங்களை எல்லாம் தமிழர்கள் பிரிச்சு கொள்வோம். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உரிய பங்கும் உண்டு. நீ ஒரு சதவீதமா அதுக்கு கீழையா அண்ணங்கிட்ட சொல்லி என்ன பாவம்ண்ணே ஒரு ஒரு சதவீதம் கொடுப்போம்ண்ணே, என்னவோ தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம Tamil nadu டை என்னவோ பண்ணி கிண்ணி வச்சாங்கல்ல, ஒரு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம்ண்ணே, கன்சிராம் நூறு சதவீதம் கொடுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி உனக்கும் நாங்கள் இடஒதுக்கீடை வாங்கி தருவதற்கு அன்போடு காத்திருக்கிறோம் நண்பா, அன்போடு காத்திருக்கிறோம். ஆனா இந்த சா இது இந்த சரி Panchami நிலமாவது எங்க பிரச்சனை, சரி இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற தமிழர்களை என்ன இதோட விட்டுறக்கூடாது. தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுக்கான பிரச்சனைகள் வருகிற போது எங்கள் அண்ணன்மார்களை கூப்பிட வேண்டும்.
ஏன்னா எங்கள் அண்ணன்மாரெல்லாம் கொஞ்சம் மோசமானவங்க போல இருக்குது அப்படின்னு நான் கூட தான் நினச்சிருந்தேன். அப்புறம் முதல்ல நம்ம மருத்துவர் அவர்கள் கூட்டத்தில் உட்கார்ந்து பேசும்போது தான் என்ன ஒருத்தர், இந்த செல்வகுமார் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், இந்த வேங்க வயல் பிரச்சனையில் நான் ஏதோ சொல்லிவிட்டேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருந்தது. அப்புறம் அந்த கூட்டத்தில் உட்காந்து பார்க்குறேன், என்ன அண்ணன் அண்ணன்னு பேசுகிறாரு, ஏய் நம்ம தான் தப்பாக நினச்சிருந்தோமோ. அது மாதிரி தான் இன்றைக்கி பல சமூக தலைவர்களை நாங்கள் வந்து வேற்றுமையாக தான் நினச்சிருந்தோம். இதை நினைக்க வச்சான். அப்படி இல்லைப்பா, எல்லாரும் ஒன்று தான்பான்னு அண்ணன் Seeman, அன்புமணி போன்றவர்கள் இன்றைக்கு நிறுத்திருக்காங்கல்ல.